நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சோழவரம் ஒன்றிய திமுக சார்பில் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி எம்ஐ நகரில் சோழவரம் ஒன்றிய செயலாளர், ஒன்றிய துணை பெருந்தலைவர் நீ வே கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் கலந்து கொண்டு ஊனமுற்றோருக்கு 3 சக்கர சைக்கிள், அயன் பாக்ஸ், தள்ளுவண்டி மற்றும் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இதில் தலைமை கழக பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, செய்தி சாதிக் ஆகியோரும் கலந்து கொண்டே சிறப்புரை ஆற்றினார்கள். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக நிர்வாகிகள் காசி முகமது, KM Duraivel, ப சீனிவாசன், வீரம்மாள், விஜயன், சேகர், பொன் கோதண்டன் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். மற்றும் வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் மோரே தயாளன், மாவட்ட கவுன்சிலர் சதீஷ்குமார் உட்பட ஏராளமான நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.